ஒன்னும் பயப்பட வேண்டாமப்பா. நான் ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று நிக்கி என் உத்தரவு கேட்டு வந்து நின்றுட்டு இருக்கிற உத்தரவு நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையில இருந்து கட்டை உடைக்கிறேனப்பா. கட்டை உடைச்சு காப்பாத்தி கட்டை தெரிஞ்சு கச்சேரி வீதி விட்டதே நீ கட்டுத்தாரியில கட்டிடலாம். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த புடிச்சுக்கோ. இந்த எப்படி வேணாம் பண்ணிக்கா. இந்த இந்த ஒரு கற்பனை கையேந்திட்டு இருந்தியா, விட்டுறாத கையேந்து போட்டிமான. இது தண்ணி வாக்குறவ தினம் கொஞ்சம் முகம் பூசி தண்ணி வாத்துறாயா. ஒன்னாள் தொடுறதில்ல இருந்தாலும் என்ற தங்கம்மா போதாய் வரம்போ முடிச்சு கொடுத்தாரு. அழுகிற குழந்தை ஐயா ஓட்டி போகன. நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று அக்னி கையேந்தி நிக்கிறனோ அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பறி வந்து நிக்கிறியே. நிக்க நிக்கவே தூங்குறானே ரெண்டு பேரும் முதல்ல ரெண்டு பேர் தாக்கிட்டாலும் ஊத்துறான். சின்ன பையன் சொல்ற மாதிரி சொல்றான் பாரு, பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாதிரி. என்ன நிக்க நிக்கவே தூங்கி விடுறான் பாரு. அப்படி இருக்குத போன்ற பட்டி.
ஆமாங்க,
புரிஞ்சுதா? நான் தான் கையை தட்டி விட்டேன்.
ஆமாம்,
புரிஞ்சுதா? மரபெல்லாம் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா?
புரியுது.
நல்லபடியா வச்சு அட அடியா மேல தப்பு இல்லை, நான் தான் தட்டி விட்டேன். அடியா எனக்கு விட கொடுக்கறது. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி கைவிட்டு போய் நிக்குது.
ஆமாம்,
கைவிட்டு போனது நீ கை கூட சேர்த்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக இல்ல தொழிலும் சரி எல்லாம் சரி முடங்கி இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற.
ஆமாங்க,
மொத்தத்தை சொல்ல போனா நீ விஷத்தை முழுங்கி வேடிக்கை பாக்குறியப்பா. இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம்.
ஒண்ணும் கலங்க வேண்டாம் என்ற ரங்கத்தை இன்னைக்கு ஆயிரம் எடுத்தாலும் சரி முதல் இடம் ரேட்டுக்கு வந்துடுறேன்.
சரி
புரிஞ்சுதா? முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி தந்துடுறேன்.
சரி
இது சத்தியவாக்கு, நீ பயந்துட்டு நிக்காத. இதுல இருந்து மீட்டு கொடுத்துறேன், சாதிச்சு கொடுத்துறேன்.
சரி
புரிஞ்சுதா? மூணு வாரம் மூணு அமாவாசை ஈரோடு தானே நீ?
சரி. ஈரோடு
ஈரோடு வந்துரு, பக்கம் தானே வந்து சேரு.
வந்தா
வர்ற வாரம் பூசு சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி.
இப்போ அழுது புலம்பி ஆறா பெருகி நீ பட்டியல் வந்து நிக்கிற.
ஆமாங்க.
நீ அழுத கண்ணுக்கும் தொழுத கைக்குமே எட்டா நாளே மாற்றத்தை கொடுக்கறனாயா.
சரி.
வாரக்கல் முடிக்கல மாற்றம் கொடுத்தார, அமாவாசைகள் முடிக்கல உனக்கு பேர் வாங்கி கொடுத்தார. இது சத்தியவாக்கு. போ வரம்போ ஒன்னா கலங்காத, என்னை நம்பி வந்தாச்சு. புரிஞ்சுதா? ஒரு கோணத்தில் போட்டிருக்கிற. புரிஞ்சுதா? கோணத்தில் போட்டிருக்கிற உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஆமா, வெளியே சொல்லாத. என்ன நான் நடத்துற நாடகம், அந்த நாடகத்தில் நடிக்கிறது நான் தான். நீ ஒத்து வர்றது நீ ஒத்து உதறதுடா. புரிஞ்சுதா? நாடகத்துல என்னதாயே நான் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன், நீ நடிப்புக்கு நீயும் ஒத்து வந்துட்டே இரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். வர்ற அமாவாசைக்குள்ள நீ நினைச்சபடி முடிச்சு தரேன். போ வர.
அடியா தாயி ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே என்ற தங்கம் இன்னைக்கு காரியம் இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது, காரியம் நடக்க மாட்டேங்குது, தவுந்து போயிட்டு இருக்குது. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஒரு நிமிஷம் நடந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது. அடியானுக்கு இன்னைக்கு நிலையில்லாத நிக்குதாயா. இதுல இருந்து மீட்டு கொடுத்து பட்டு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி எல்லாம் முடங்கி நீ மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா.
ஆமா சாமி, உண்மைதான்.
இதுல இருந்து மீட்டு கொடுத்து அதுல காப்பாத்தி கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? பயந்துட்டு நிக்காத, வெளியே சொல்ல மாட்டேன், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், புரிஞ்சுதா? அதுல இருந்து மீட்டு நீ நினைச்சபடி சாதிச்சு குத்தனாயா, இது சத்தியவாக்கு பண்ணா. அதே மாதிரி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியன்றதாங்க உண்டா இல்லையா தாயி? அழுத கண்ணுக்கு தொழுத கைக்கு நானுக்கு நாயா. ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட ஒரு காளியாகிக்கிட்ட பச்சைச்சாலை கட்டிட்டு என்ன மடக்கால போட்டு குந்துகால நீட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிறவளை போய் கும்பிட்டியா?
பேசுமா, பேசுப்பா,
கும்பிட்டுருப்பா, கும்பிட்டுருப்பா,
காளியாய் எப்படா
பேசுமா, அழுகாதீங்க,
கும்பிட்டுருப்பா.
கும்பிட்டு இருப்பேன்னு சொல்றாளே என்ன தாயி காளியாய்.
பேசு,
சரி விடு, என்னை நம்பி வந்தாச்சு, நான் சொல்ற கடு போறோம், புரியுதா?
பேசுங்க.
வர்ற வார பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. மூணு அம்மாவாசை வந்து நெல்லு, அந்த சிக்கலுக்கும் விட கொடுத்துட்றேன், எந்த விதத்துலையும் ஆபத்து இல்லாத முடிச்சு கொடுத்துறேன். திருடியா பத்திரமா சொன்னது புரிஞ்சுதா? புரியல? போ வரணும்.
கவிதா சொல்லட்டும்.
அடியா சொன்னதெல்லாம் மனசுல வைக்கல, இன்னும் கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து மாற்றத்தை கொடுத்துட்றேன். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. ஓட்டி மகன காரியத்தை நடத்தி பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. காரியம் ஒண்ணு நடத்துறது மூணு காரியம், மூணு காரியத்தை முடிச்சு கொடுத்தேன். இந்த புடிச்சுக்கோ, இந்த இந்த புத்துக்கன்னு சொன்னா
ஆமாங்கப்பா, அம்மா கேட்டேங்கப்பா, அதே சொன்னாங்க, அப்படித்தான் சொன்னாங்க.
ம் அப்படியே இல்லை, ரகசியம் சொல்றேன், புரிஞ்சுதா?
சரிங்க.
ஆனா நீ சொத்து பிரச்சனை, காரிய பிரச்சனை, புத்துக்கண் பிரச்சனை மூணே முதலே சொல்லியாச்சு. இந்த அப்படி கொஞ்சம் முகம் பூசி கழுவிக்கா, இதை நெத்தியில வச்சுக்க. எல்லாருமே கலங்க வேண்டாம். அது என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியுமில்ல. சிரிக்க வச்சு கைப்பற்றி தரம்போ.
சரிங்கப்பா. அப்பா
சரி
தாயும் தாப்ப நான் தான்.
சரி,
அடியா ஒன்னும் சமாளிக்க முடியலையா என்ற தங்கத்துக்கு இன்னைக்கு பட்டி அத்தனைக்கு இன்னைக்கு சோதனை நடக்குது.
பேசு, பேசுங்க, நீங்க பேசு.
இன்னைக்கு ஒண்ணும் கலங்க வேண்டாம் மாயா, புரிஞ்சுட்டியா? நானுக்கு தகிரிமா இல்லை, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றம் கொடுக்கணும்ப்பா என்ற தங்கத்துக்கு, புரிஞ்சுதா? மாற்றத்தை கொடுத்து காரியத்தை நீ என்னத்தையோ போட்டு புலம்பிட்டு நிக்கிற, அதெல்லாம் உற்று எம்பொறுப்புல. இது வரைக்கும் கெட்ட நேரம் அதெல்லாம் முடிஞ்சிடுது. தங்க வைக்கிற மாட்டம் அலங்கரிச்சு போடலாம், புரிஞ்சுதா? நீயும் அதே மாதிரி நீ வந்து என் பட்டியல் நில்லு, முடிச்சு கொடுத்தா வா. உன்ற தேவாதியும் உனக்கு துணை நிக்குது வா. பத்திரம் வச்சுக்க, ரசப்போடு குடிச்சுக்க, செல்வாக்கு நான் இருக்கிறேன், வந்து நில்லு, முடிச்சு தந்துடுறோம். போவா.
சொன்னது புரிஞ்சுதா?
புரியுது சார்.
இன்னையோட கூட்டிட்டு வந்துறப்ப அடியான அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம். உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, இல்லத்துக்குள்ள எல்லாம் தடுமாறி போய் நிக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
தடுமாற்றத்துக்கு விட கொடுத்து பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
ஒரு காரியம் ஒண்ணு தவுந்துகிட்டே போகுது.
ஆமாம் சாமி. ஆமாம்.
அந்த காரியத்தையும் முடிச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. உண்டுதான் சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை நம்பி வந்தாச்சு.
ஆமாம் சாமி.
ஆலாமரம் தலை தலையை வச்சு அந்த காரியத்தை முடிச்சு உன்ற பட்டியை நிம்மதியா கொண்டு நிறுத்த வேண்டியது என் பொறுப்பு.
சரி சாமி.
புரிஞ்சுதா? இந்தபடி வர்ற வாரம் முறை செலுத்தி முறை திருப்பி போங்கணும். முடியுமா?
சரி சரி சாமி.
மூணு அம்மாவாசை வந்து நிற்கும்.
சரி சாமி.
கவலைப்பட வேண்டாம். பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன்.
சரி சாமி.
முத்து போட்டு நடத்துறேன் வா.
சரி.
இந்தா அதே மாதிரி நீ இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் தூரம் ஒரு பெரிய மரம் ஒண்ணு இருக்குதா?
ஆமாம் சார்.
மரம் என்ன மரம்?
ஆ இருக்கு.
மரம் ஒண்ணு இருக்குது. அந்த மரம் என்னன்னே தெரியல. உண்டா இல்லையா? அது தேவாதினுடைய மரம். யாருக்கும் தெரியாம இதை கொண்டு போய் இந்த கனி மாறக்கூடாது.
சரி.
அது என்ன தெய்வம்னு உங்கள்கிட்ட வந்து பேசு, அதையும் வெளியே சொல்லக்கூடாது.
சரி. சரி.
புரிஞ்சுதா? அங்க கொண்டு போய் வச்சு போட்டு பாத்து கருப்பங்காணிக்குன்னு சும்மா வச்சுட்டு வந்துரு.
சரி.
மத்ததுக்கு விட எல்லாமே நடந்துரும். அடியா தாயி போட்டி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? இன்னைக்கு இல்லமெல்லாம் தடுமாறி போச்சு தாயி. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு காரியம் கை கூடாம தொழில் முறையும் சேரி இல்லத்திலும் சேரி இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சாயா. இந்த படுகளத்தை மீட்டு, அதாவது நான் எப்படி இந்த கத்தி மொன மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்குதப்பா. இன்னைக்கு இல்லத்துல எல்லாமே விண்ணப்பட்டு நிக்குது. இன்னைக்கு விண்ணப்பட்ட பட்டி இன்னைக்கு எல்லாம் ஒண்ணு சேர்த்து கொடுத்து இன்னைக்கு காரியத்தை நடத்தி இந்த சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நல்லபடியா முடிச்சு பேர் வாங்கி தர வேண்டியது எம் பொறுப்பு. ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் சொல்ற கடுவுக்கு வரணுமே என்ற பட்டிக்கு ரெண்டு வாரம் வந்து முறை செலுத்தி வர்ற வாரம் முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போயிரு. ரெண்டாவது வாரம் கையேந்து, மூணு அமாவாசை வந்து கையேந்து, ரெண்டு அமாவாசைக்குள்ள கலங்காத கலங்காத, புரிஞ்சுதா? ரெண்டு வாரம் வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. வாரக்கெடுவு முடிக்கல மாட்டம் கொடுத்தனாயா. அமாவாசை கெடுவு முடிக்கல கைப்பத்தி போடலாமே. நீ ஏன் கவலைப்பட்டு நிக்கிற? இந்த புடிச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கோ, ரசம் போட்டு குடிச்சுக்கோ, செல்வாக்கு அதை எடுத்துக்கோ. இந்த இதே மாதிரி வெளியே சொல்ல முடியாம முழிச்சிட்டு நிக்கிறீங்களா? விட எப்படி தர்றேன்னு பாருப்போ.
எதுக்கு நீங்க
ம்
போ போ டக்குனு பேசுறா.
அடியா தாயி ஓட்டி மகள தீராத குறையில வந்து நிக்கிறாயா? உண்டா இல்லையா? போகாத தேவாதி இல்ல, போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு எல்லாம் மொண்டிக்கட்டுல கிடக்குது. இன்னைக்கு பட்டி அத்தனை இருள் மங்கி சொல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை தத்தளிச்சு இன்னைக்கு அந்த சிக்கல்ல இருந்து என்னை விடுவிச்சு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா? ஏமாந்த போல பொழைச்சிட்டிய.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து நிக்குது என்ற தங்கா மீட்டு போடலாம். இது புரிஞ்சுதா? நீ நல்லா தான் நினைச்ச, எல்லாம் பங்கப்படுத்தி பாக்குறாங்க, விட கொடுத்துடலாம். நான் சொல்ற கடு போறவனும் முடியுமா? வர்ற வாரம் முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ. என்ன வர்ற வாரம் முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ, நான் பாத்துக்கிற விட்டுரு. மீட்டு கொடுத்துறேன், குறையும் முடிச்சு கொடுத்துட்றேன். மூணு அம்மா வாசம் வந்து நிற்கும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ. முத்துமோ காமிச்சு முறையா முடிச்சு அது வந்து காப்பாத்தி கொடுத்துறேன். நான் சொன்னது புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? இந்த பத்திரமா நீ வச்சுக்கோ. இந்த தாய் எப்படி வேணாலும் பண்ணிக்க. ஒன்னா தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேன், புரிஞ்சுதா? மூணு நாள் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல அழுது புலம்பினது விட தரப்போ. அடியா பொட்டி பகல காயும் கவுந்து போயிட்டு இருக்குதா? உண்டா இல்லையா? அதே மாதிரி நீ ஆயிரம் முயற்சி பண்ணியாச்சு, ஆயிரம் முயற்சி தப்பாவே போகுது. இந்த தப்புக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இல்லத்திலையும் நிம்மதி இல்ல, தொழில் முறையிலையும் நிம்மதி இல்ல. இன்னைக்கு நாலாவதுலயும் சூது நடந்து நீ வந்து மீட்டு கொடுத்து அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டீங்க. நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டலாம் இரு, புரிஞ்சுதா? நானுக்கும் தகுதி பண்ணல, நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தின, ஒரு பக்கம் கை கொடுக்கல, உத்து போட்டு முடிச்சுட்டான் நாய. இது சத்தியமா. மூணு வாரம் மூணு அமாவாசை வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கறி அப்படி நல்லெண்ணெய், இருபது சந்தனம் இல்ல, ஒரு சின்ன பன்னீர் பாட்டிலோட வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. உத்து காமிக்கிறோம் போ. உத்து காமிச்சு அடையாளம் போட்டு நடத்தி கொடுத்தாரு சத்தியமா. போ, எப்படி வேணாலும் பண்ணிக்கோ. ஒண்ணா விட கொடுத்துட்டுனாயா ஒரு ஐம்பது பர்சன்ட்ல பத்து பர்சன்ட் கொடுத்துருக்கிறேன், இந்த நாற்பது பர்சன்ட் இந்த அம்மாவாசைக்குள்ள கொடுத்துருவேன், புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப கோட்டையில வந்து மாற்றத்தை கொடுத்துருக்கேன். இந்தாதான் இப்படி அதே மாதிரி தங்க வளத்துல வந்து வர கொடுக்கணும் போ. அடியா தாயி சமாளிக்க முடியாத வந்து நிக்குதே.
சொல்லு சாமி.
இல்ல மத்தனை இன்னைக்கு தடுமாறி போயிடுது, கைப்பத்த வேண்டியது கைப்பத்த முடியல.
உண்மைதான் சாமி.
இன்னைக்கு காரியம் தவுந்து போய் கைவிட்டு போயிடுதா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
அப்புறம் அதை ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். நானுக்கும் தகுதி மாதிரி அவமானத்துக்கு விட கொடுத்துடலாம், அலங்காரம் பண்ணி பாருப்போம், புரிஞ்சுதா?
சரி சாமி, சரி சாமி,
ஓட்டிமா இன்னைக்கு நாலு பேர் என்னமோ சூது போட்டு பாக்குறாங்க, அதுக்கு விட கொடுக்க வேண்டி தாயும் தகப்பனுமா நானுக்கும் தகுதி மண்ணில், புரிஞ்சுதா?
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி,
ஓட்டிமாக இந்த பாலத்து கருப்பும் கோட்டையில் உன்னை அரண்மனை அலங்கரிச்சு நிறுத்துறனாயா. மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும்.
சரி சாமி, சரி சாமி,
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அப்படி நல்ல முறை செலுத்தி மறுதளி பாயிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறப்பா அத்தனை பேர்த்துக்கு பாரம் போத்துருவேன்.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரியப்பா.
போ வர்றோம். தாயி சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? கலங்க ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீங்களா? மலைநாட்டுல இருந்து வந்தாச்சு, விட கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பு. இன்னைக்கு கட்டை தரிக்கிறனாயா, கட்டை உடைச்சு உன்ற காரியத்தை நடத்தி கைப்பற்றி கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பு. இன்னையில இருந்து மாற்றம் கொடுத்துற வா. இன்னைக்கு முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்குறியாயா? போ தவுந்து.
தாயே ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்து நின்று நீ தடுமாற்றத்துக்கு விட கேட்டுட்டு நிக்கிறிய உண்டா இல்லையா? தடுமாற்றம் ஒன்றும் அங்க பர்டிகுலர் சமாளிக்க முடியல உண்டா இல்லையா? கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது, அநியாயத்துக்கு விட கொடுத்து அதை மாத்தி காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? பணத்தை பூரா தண்டமாகுது இல்லையா? மரபொருளை சொல்றது புரியுதா புரியலையா? இதெல்லாம் மீட்டு அடியானையும் காப்பாத்தி பட்டியும் காப்பாத்தி கொண்டு வந்து நிறுத்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மீட்டு போடலாமாயா? இது சத்திய வாக்கு. அது போக இன்னைக்கு சில காரியத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா ஐயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், அதையும் மீட்டு போடலாம். நான் சொல்ற கெடுக்கு வரணுமே. என் பட்டிக்கு ரெண்டே வாரம் வா, மூணு அமாவாசை வந்து புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஆறப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை தள்ளி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேன். கட்டை உடைச்சி இந்த சிக்கலுக்கு விட கொடுக்கறனாயா வாரக்கெடுக்கு இந்த மாற்றம் கொடுத்துட்றேன். அமாவாசை கெடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா புரியலையா? திருத்தி கொடுத்துறம்பா. பொண்ணா நான் சொன்னதெல்லாம் நெசமா பையன். தாயி இப்ப சமாளிக்க முடியாத வந்து நிக்கிற உண்டா இல்லையா? சமாளிக்க முடியாத வந்து நிக்கிற. சில விஷயம் உடைக்க முடியாது, உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம் புரிஞ்சுட்டியா? அதுல இருந்து காப்பாத்தி சிக்கல் இல்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போயிட்டீடா, எத்தனையோ பக்கம் கையேந்தின, ஒரு பக்கம் கை கொடுக்கல, மீண்டும் முன முடியாத கைப்பற்றி கொடுத்தனாயா? இது சத்திய வாக்கு. உன்னை அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்தாங்க புரிஞ்சுதா? இன்னைக்கு கட்டடைக்கின்றது புரிஞ்சுதா? வர்ற நான் சொல்ற கடுக்கு வரணுமே. என் பட்டிக்கு ரெண்டே வாரவா மூணு அமாவாசை வந்து வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் விட கொடுக்கறனப்பா, கலங்க வேண்டாம். மூணு ரங்கமுமே வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்குது. தாயும் தகப்பன் நான் புரிஞ்சுதா? மீட்டு சாதிச்சு நான் வாரன்னு காமிச்சு பண்ணலாம் புரிஞ்சுதா? வாரக்கெடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன். அமாவாசை கெடு முடிக்கிறதுக்குள்ள இதே பட்டியலுடைய சந்தோஷ உரிமை நிறுத்தி பேர் வாங்கி கொடுத்தாரு. பத்திரம் வச்சுக்கோ, காசு போட்டு குடிச்சுக்கிட்டாடியா நான் இருக்கிறப்போ ஏன் அப்படின்னா உன்னை தட்டி விட்டு மறுபடியும் கூப்பிட்டு பத்தியா கட்டி வழி விட்டு இருக்கிறேன் புரிஞ்சுதா? தப்பா நினைச்சுக்காத, போ வரோம். பொண்ணா இங்க வா.
பாப்பா இடிச்சாங்க கண்ணு ஒண்ணு.
அழுத கொஞ்சம் தள்ளிக்கோ. அழுத கண்ணும் தொழுத கைக்குமே விட உனக்கு எட்டு நாள்ல தரேன் புரிஞ்சுதா? சந்தோஷமா போ வரோம். பொண்ணா ஒட்டி வாழ ஏன்னா தானா போகுது பட்டி உண்டா இல்லையா? தாயி ஆகாத இன்னைக்கு அலங்கோலமாயி இன்னைக்கு பட்டியெல்லாம் முடங்கி போயிடுது. பத்து பணம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. காரியமும் இன்னைக்கு தவுந்து போயிட்டு இருக்குது. மொத்தத்துல சொல்ல போனா உன்னோட பட்டி புயல் காத்தா வீசுதாயா. அதுல இருந்து மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீங்களா? எவ்வளவு தூரம் வந்து என்னை கையேந்த முடியுமோ கையேந்து.
மூணே வாரத்துல முடிச்சு தரணும்யா. இப்ப சொன்னது உனக்கு புரிஞ்சுதா புரியலையா? உடச்சு பேசுட்டா உடச்சு பேசுட்டா அப்ப அதுக்கும் மாட்டேங்கிற என்ன? ஒண்ணு கலங்க வேண்டாம் என்ற ரங்கங்களுக்கு எதை பேசணும் எதை செய்யணும்னு எனக்கு தெரியும். ஓ, நீ வந்து என் பட்டில மூணு வாரம் நின்று போயா, மூணே வாரத்துல முத்து போட்டுன. இந்த பத்திரம் வச்சுக்கோ, ராஸ்போர்ட் குத்துக்கோ, செல்வாக்கு போக்குவரத்துல வரம்போ. அடியா தாயி உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்குது. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. மோண்டி கட்டு இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் உடைக்கிறனப்பா. கட்டை உடைச்சு காப்பாத்தி உன்னை பேர் வாங்கி இன்னைக்கு மொண்டி கட்டுன்னு சொல்லிட்டேன். நோவு நொடி புரிஞ்சுதா? அடியானுக்கு கட்டில போட்டாங்க, இன்னைக்கு கட்டை நேர்த்தி எட்டி வைக்க முடியல. புரிஞ்சுதா? ஆயிரம் முடிஞ்சப்ப பேச மாட்டேங்கிறாங்க ஐயா. என்ன யோசனை பண்ணிட்டு நிக்க கூடாது, புரிஞ்சுதா? ஆயிரம் தேவாதி பார்த்தாச்சு, ஆயிரம் மருத்துவத்தை பார்த்தாச்சு, எங்கேயும் போய் நடந்து பண்ண முடியல. கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறேன். அதே மாதிரி ஒரு நிமிஷம் இருக்கிற புத்தி மறு நிமிஷம் இருக்காது அடியானுக்கு. அதே மாதிரி மனசுக்குள்ள கருக்கு கருக்குன்னு பயமா இருக்கு, கண்டதையும் போட்டு குழப்பிட்டு நிப்பா, அப்படி தூக்கம் வராது, புரிஞ்சுதா? நடையோட்ட முடியாது. நீ காலை கட்டுல போட்டாங்கப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இதை உடைச்சு காப்பாத்தி உன்னை தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு இதே பட்டியல நிறுத்தி உன்ற காரியத்துக்கு கூட வந்து இந்த புடிச்சுக்கோ. ஒன்னு தேய்ச்சி தண்ணி வரும், ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ. அஞ்சு கனி அப்படி பண்ணிக்கோனே, புரியுதா? இந்த அப்படி இது நீ எப்படி வேணாலும் பண்ணிக்க. இந்தா இதை எடுத்த பக்கமே கொண்டு போய் விசிறு, வா தாயம் போறேன் போ. ஐயா ஓட்டி மகனே, நான் அங்க இருக்கிற அண்டி வந்து பொறுப்பை கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நடத்த தரணும், புரிஞ்சுதா?
சாமி. ஆமாங்க, ஆமாங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த பாலத்து கருப்பை பங்கமில்லாத காப்பாத்தி ஒட்டி மகனை உன்னை அரமனையில் உட்கார வைக்கிறேன், புரிஞ்சுக்கோ.
சரிங்க சரிங்க சார்.
இந்தா புடிச்சுக்கோ. அரமனையில் உட்கார்ந்து உன்னை அலங்கரிச்சு அதை சாதிச்சுட்டுன்னா எனக்கு பசியாத்தி பசியாத்தி அபரிதமா கொடுப்போம் போ, புரிஞ்சுதா?
சரிங்க சார். கண்டிப்பாக சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
வெளியே சொல்ல வேண்டாம், பார்த்து கண்ணுப்பட்டு போய் போகிறோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
கையேந்திட்டு நிக்கிறானா தாயி?
சாமி.
என்னதாயே போட்டு புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு நிக்கிறிய?
சாமி.
ஒண்ணும் கலங்க வேண்டாமாயா தாயி, நீ இல்ல எந்த தங்கமுமே என் வட்டியில வந்து உத்து மிதிச்சுட்டா அவங்கள வாழ வைக்க வேண்டியது என் பொறுப்பு, புரிஞ்சுதா?
சாமி. சரி சாமி.
ஒண்ணும் கலங்க வேண்டாம். இன்னைக்கு காரியம் நடக்கணும், காரியம் தவுந்துட்டு போயிட்டு இருக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இதை முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
அது போக இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாயி நிக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதே மாதிரி இன்னைக்கு பல சோதனைக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
முதல் காரியத்துக்கு உத்தர போறனாயா படிப்படியா மீட்டு கொடுத்துறேன், புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி.
என் பட்டியல வந்து நில்லு, இவ்வளவுன்னு நான் சொல்லல.
சரி. சரி.
நீ வந்து என்னை கையேந்திட்டு எண்ணி வர்ற அம்மாவாசைக்குள்ள ஒரு விட கொடுக்கணும், புரிஞ்சுதா புரியலையா?
சரி சரி.
இந்த அப்படி போ வர்றோம்.
புரிஞ்சுது சாமி.
அப்பா.
தாயே சிலதுக்கு விட கொடுத்துருக்கிற, சிலதுக்கு விட கொடுக்காம நிக்கிற உண்டா இல்லையா?
அப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
அந்த சிலதுக்கும் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா?
சரி. ஆமாப்பா.
தொழில் முறையில் இன்னைக்கு சில மாற்றத்தை கொடுத்துட்டுனாயா, புரிஞ்சுதா?
ஆமாப்பா. சரி.
ஒரு சொத்து ஒண்ணு, பூமி பிரச்சனை ஒண்ணு, அதுக்கு விட கொடுத்து பாதி கொடுத்து பாதி கொடுக்காம நிறுத்தி வச்சுக்கிற, அதையும் முடிச்சு கொடுத்துட்ற.
ஆமா. ஆமாப்பா. ஆமாப்பா. சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம். உன்னை கொஞ்சம் சோதனை போட்டுனா
ஆமாப்பா.
கொஞ்சம் வெறுத்து போய் என் மேல கொஞ்சம் கோவப்பட்டு போய் நின்ன.
ஆமாம்.
கோ உடைக்கன்னு கேட்டுக்க. என்று நங்க எல்லாருமே வந்தா ஒரு கூட சுண்ணாம்பு ஒரே வாயில திங்கணும்னு பாக்குறாங்க. அதுல என்ன பிரச்சனை என்னங்கிறது எனக்கு தான் தெரியுது.
சரிப்பா.
இல்லையா தாயி?
ஆமாப்பா.
நீ உலகமே சுத்திட்டு வந்தீங்களா, வந்ததுக்கு உனக்கு மாற்றத்தை கொடுத்த, அதை முடிக்கல, பூமி பிரச்சனை முடிக்கலன்னு சொல்லி என் மேல கொஞ்சம் வருத்தப்பட்டேன்.
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
புரியா?
ஆமாப்பா.
இப்ப வந்து அப்ப கிட்ட போனா தான் காரியா வந்து நிக்கிறேன்.
ஆமாப்பா. ஆ.
ஏதாயி தாய் தாப்புடுமா நான் இருக்கிறேன்.
சரி.
அப்படி இருக்கிற போது எல்லாத்துக்குமே சொல்றேன், உனக்குன்னு இல்லை, எந்த நேரத்துல எப்படி காரியத்தை நடத்தி எப்படி முடிச்சு கொடுக்கணும் அப்படித்தான் சொல்லி வாரக்கெடுவு அமாவாசை கெடுவு கொடுக்கறது, புரிஞ்சுதா?
சரிப்பா. ஆமாப்பா. சரி.
அதே மாதிரி வார வாரம் அமாவாசைக்கு அமாவாசை இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கணுமாயா.
சரி.
இத்தனை வாரம் இத்தனை அமாவாசை சொல்ற அப்படின்னா வர்ற வா இப்ப கேட்கிற வாரம் ஒண்ணு, வர்ற வாரம் முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு வாரம் வாரம் ஒண்ணு.
சரி. சரி.
அது போல மறுபடியும் வந்து என்கிட்ட கேட்கணுங்கிற அவசியம் இல்லை.
சரி.
அப்படியே வந்து நின்னாலும் காரணம் உங்கள்கிட்ட சொல்லணும்னா கூப்பிட்டு சொல்லிடுவேன், புரிஞ்சுதா?
சரிப்பா.
இப்ப வந்ததுக்கு விட மதியத்துக்குள்ளார அதே மாதிரி செய்வோம், புரியுதா?
சரி. சரி.
அதே மாதிரி செய்ய முடிச்சு கொடுத்தாரு.
சரி.
இந்த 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 போ வர ஏடா விட மாட்டீங்களா?
அவ்வளோதான் சாமி.
அடியா என்ற தங்கத்துக்கு விட கொடுக்க நேரம் வந்துடுது, புரிஞ்சுதா?
சரிங்க சாமி. சரிங்க.
நீ ஆயிரம் ஆயிரங்கால் மண்டபம் மட்டும் தோப்பு தூரமா படி போறப்போ இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குது. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன்.
ஆமாங்க சாமி. சாமி.
இன்னையிலிருந்து இந்த பாவத்து கருப்பும் கை கொடுப்பேன்.
சரி.
நீ தான் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி முடிச்சுக்கணும்.
சரிங்க சாமி.
நான் கூட வந்துருவேன், நீ முயற்சி மட்டும் பண்ணி முடிவேன்றது.
சரிங்க சாமி. வந்துடுறேங்க.
இந்தா புடிச்சுக்கோ, இந்தா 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 போ வரேன் போ. அடியா முடங்கி வந்து நிக்கிறிய, தொழில் முறையும் முடங்கி போச்சு, உள்ளமும் முடங்கி போச்சு, இல்லமும் முடங்கி போச்சு. தொழில் அமைச்சு காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா? வேற என்ன வேணும்?
குடும்பத்தில்.
அதைத்தான் சொல்றேன். முடங்கி போச்சு, விண்ணம்பட்டு போச்சு.
ஆமாம் சாமி.
உடச்சே பேசிட்ட மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெச மாதிரி போச்சுடப்பா.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை. அதை கைப்பற்றி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு. போனதுல இருந்து எனக்கு பைத்தியம் முடிச்ச மாதிரியே இருக்குது, எந்த காரியத்தையும் தொட முடியல, எல்லா காரியமும் நட்டமாயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி ஆறா பெருகி நீங்க என் பட்டியல வந்து நின்று அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருந்தா நடந்திருக்குமா? நடந்திருக்காதுல்ல. தப்ப உணர்ந்துக்கணும். ரெண்டு பக்கம் தப்பு இருக்குது, புரிஞ்சுதா? அது எல்லாம் மீட்டி தோப்பும் துறவுமா நான் பண்ணித்தரேன், புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். என் பட்டிக்கு மூணு வாரம் வந்து என் பட்டியல் நெல்லு, ரெண்டு அம்மாவாசை வந்து நெல்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய்
சரி சாமி.
பதினோரு சந்தனம் இல்லை வாங்கிட்டு வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. வர வார கட்டை உடைக்கிற சேதி வரும் பிடிச்சிக்கோ. புரிஞ்சுதா? சேர்த்து வைக்கிறப்பா. நீ தான் காப்பாத்தியாச்சுல்ல, ஒண்ணும் கலங்க வேண்டாம்.
காப்பாற்றிட்டீங்க. சரிங்கப்பா.
இதே மாதிரி எத்தனையோ மாற்றத்தை தருவேன்.
அப்பா. சரி.
வயசுக்கு நின்னிய செத்து போயிருமா?
ஆமாங்க. ஆமாங்க.
உடச்சே பேசுற கேட்டுக்கா.
ஆமாம்.
ஓ, நாம போய் சேர்ந்துருமாட்டு இருக்குது.
ஆமாங்க.
சாப்பிட்றதுக்கு பயக்கல, எல்லாத்துக்கும் முன்னாடி என்னமோ மாதிரி ஏதோ மாதிரி ஆயிருமே அப்படின்னு அங்கலாப்பட்டு நின்ன என்னைய மனம் வருந்தி அலட்சியா ஆஸ்பத்திரியில படுத்துட்டு மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்கன்னு சொல்லி ஏ அப்படி நிக்கிற போது எனக்கு யாருமே துணை இல்லை.
அப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க. அப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க. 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 அப்பா.
அப்பா நீதான் எனக்கு துணை, என்னை இத்தனை நாளா பார்த்துட்டு இருந்த, இப்ப என்னை கையுற்றுவையாட்டு இருக்குதே அப்படின்னு என்ற அடியானும் கையுட்டுட்டா அப்படின்னு மனசுல நினைச்சியா?
ஆமாங்கப்பா. அப்பா. ஆமாங்க.
ஆர்ச்சித்த விளையாட்டு உனக்கு தெரியாதா? ஒன்னும் கலங்க வேண்டாம்டா.
சரி.
அடியானும் சரி நானும் சரி உன்னை விடமாட்டேன் தகுதிமான இல்லை.
சரி.
புரிஞ்சுதா? அதே மாதிரி காப்பாத்தியாச்சு. இதே மாதிரி பொறுமையா தொழிலை செய்ய இன்னொரு ஆதாயத்துக்கு வழித்தார்.
சரி. சரி. சரி.
போ வரம்போ. ம் என்னதாயி வா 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 வா. ஆ என்னதாயி என்ன பண்ண?
உங்களுக்கு தெரியாது.
ஒண்ணு என் பொறுப்புல விடு, என் பொறுப்புல விடு. தசை மாத்திடலாமா?
உங்களுக்கு தெரியாது.
சரி, விட கேட்டு வந்து நிக்குது. நினைச்சபடியே விட கொடுத்துறேன். போதுமா? ஏடா அப்படியே கொடுத்துறேன் நாய. நீ கேட்டு நான் என்னைக்கு மாட்டேன்னு சொல்லிக்கிறேன். உண்டா இல்லையா? நேரா வந்துடுது போ. புரிஞ்சுதா? நீ நினைச்சபடியே மாத்தி கொடுத்துறேன். இந்தா வச்சுக்காயா. ம் புலி வருதுடா, வரி புலி வருது.